ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். rahu ketu peyarchi பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு டிசம்பர் வரை ஏற்படக்கூடிய rahu ketu பெயர்ச்சியை பற்றிய பலன்கள். இந்த பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த rahu ketu peyarchi எப்போ நடக்குது, எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ராகுவும் சரி கேதுவும் சரி நவ கிரகங்களில் ஏழு கிரகங்கள் வந்து முன்னோக்கி போகும், கிளாக் வைஸ் டைரக்ஷனில் போகும். இந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் பின்னோக்கி நகருவாங்க. இந்த இரண்டு கிரகங்களும் சாயா கிரகங்கள், அதாவது ஷேடோ பிளானட்ஸ், அதாவது இல்யூஷனரி பிளானட்ஸ். இந்த மாதிரி ஒரு பிளானட்ஸ் கிடையாது. ஆனால் இந்த கிரகங்களுடைய, அதாவது சந்திரனும் சூரியனும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கிராஸ் பண்ணும்போது வரக்கூடிய ஏற்படக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜினால வரக்கூடிய அந்த இல்யூஷன் தான் வந்து ராகு கேது. அந்த ராகு கேதுக்குன்னு தனி கேரக்டர்ஸ் கிடையாது. ஏன்னா இதை வந்து முதல்ல கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது வந்து கெடுதல் பண்ணுவாங்க, அதனால தான் எனக்கு என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்கிறோம். ராகு கேது வந்து உங்களுக்கு கெடுதலை பண்ணும். ஆனால் எப்படி பண்ணும் அப்படின்னா, அந்த ராகு இருக்கிற வீட்டோட அதிபதியும் கேது இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதியும் நல்ல பலன்களை கொடுத்தா அவர்களுக்கு இந்த ரெண்டு கிரகங்களும் சப்போர்ட்டிவ் பிளானட்ஸாக இருப்பாங்க. அதே சமயம் அந்த இரண்டு கிரகங்கள் இருக்கக்கூடிய, அதாவது ராகு கேது இருக்கக்கூடிய இடத்தினுடைய அதிபதி நெகட்டிவ் பலன்களை கொடுத்தா நெகட்டிவ் பலன்களுடைய வீரியத்தை ஜாஸ்தி பண்ணி கொடுக்குமே தவிர மற்றபடி இவர்களுக்குன்னு தனி கேரக்டர்ஸ் தனி பலன்கள் கிடையாது. இப்போ நம்ம சொல்ல போகிறது கூட இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்னா, குருவும் சனியும் எப்படி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல், ஏன்னா குருவோட வீட்டிலேருந்து சனியோட வீட்டுக்கு போறாரு ராகு, புதனோட வீட்டிலேருந்து சூரியனுடைய வீட்டுக்கு போறாரு கேது. ஸோ இந்த இரண்டு கிரகங்கள் சூரியன் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகங்களுடைய பவரை இந்த ராகு கேதுக்கள் அதிகப்படுத்தி கொடுப்பாங்களே தவிர தனியான பலன்கள் கிடையாது. இப்போ நம்ம சொல்ல போகிறதே அதை பேஸ் பண்ணி தான், சூரியனையும் சனியையும் பேஸ் பண்ணி தான் பலன்கள் இருக்கு. இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேது பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பத்தொன்பதாம் தேதி அன்னிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி வரை ராகு கும்பராசிலும் கேது சிம்ம ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாங்க. அதாவது இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அதே மாதிரி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி இந்த இடத்துல பதினெட்டு மாதங்கள் பக்கத்தில் இருக்க போகிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி விடியற்காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை ராகுவும் கேதுவும் கும்பம் மற்றும் சிம்ம ராசியில சஞ்சரிக்க போறாங்க. இந்த இடத்துல இருந்து கொண்டு அவர்களுடைய அதிகப்படியான பலன்கள், அதாவது சனி கொடுக்கக்கூடிய நற்பலன்களையும் அதிகப்படுத்துவார் ராகு, கேது சூரியன் கொடுக்கக்கூடிய நற்பலன்களையும் அதிகப்படுத்துவார். ஸோ இந்த இரண்டு கிரகங்களுடைய தனிப்பட்ட பலன்களை காட்டிலும் இந்த இரண்டு கிரகங்கள் இருக்கக்கூடிய ராசி அதிபதி மற்றும் அந்த நட்சத்திரங்கள், இப்போ வந்து ராகு இருக்கிறது வந்து சதயம், பூரட்டாதி, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல டிராவல் பண்ணுவார். ஸோ இந்த பூரட்டாதி, சதயம், அப்புறம் அவிட்டம் இதில் டிராவல் பண்ணும்போது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியான குருவுடைய தாக்கத்தை அதிகப்படுத்துவார். அதுக்கப்புறமா சதயம் நட்சத்திரத்துக்கு வரும்போது தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்திலே ராகு டிராவல் பண்ணுவார். அந்த இடத்துல சனியுடைய பாதிப்பு, சனியுடைய நற்பலன்களை அதிகப்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி அவிட்டம் நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திர சாரம். அதே இங்கே சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா கேது இருக்க போகிறது வந்து உத்தரம், பூரம் மற்றும் மகம் இந்த மூணு நட்சத்திர சாரங்களில் டிராவல் பண்ண போகிறாரு. இதில் மகத்தில் டிராவல் பண்ணும்போது தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் சூரியனுக்கு அதிகப்படியான பலன்களையும் பித்ருகாரகன் அப்படிங்கிறதுனால முன்னோர்கள் வழியில் சில நற்பலன்களையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடைசி காலகட்டத்தில். ஸோ உங்களுக்கு நற்பலன்கள் அமையுமா கெட்ட பலன்கள் அமையுமா அப்படிங்கிறத இந்த சனி, சூரியன், குரு ஆகிய கிரகங்களுடைய தாக்கத்தை அதிகப்படுத்தும் விதமாக தான் இந்த இரண்டு கிரகங்களும் செயல்படுமே தவிர, ஆனாலும் இவங்க இருக்கக்கூடிய சில இடங்கள்ல நல்ல பலன்களை வாரி வழங்குவாங்க. அது என்ன சில இடங்கள் அப்படின்னு கேட்பாரு. உங்க ராசியிலேருந்து மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்கள்ல ராகு கேதுக்கள் இருந்தால் அமோகமான பலன்களை தருவார்கள். நெகட்டிவான இடத்துல இருந்தால் கூட, சப்போஸ் அந்த மூணாவது இடத்த அதிபதி உங்களுடைய ராசிநாதனுக்கு எதிரியாக இருந்தாலும் உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்குவார். அதே சமயம் அவர் இருக்கக்கூடாத இடங்கள், இந்த இடத்துல இருந்தால் கஷ்டம்தான் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னால் ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து மற்றும் பன்னெண்டு இந்த இடங்கள்ல இருந்தால், அதாவது இந்த மூணு மூணு ஆறு பதினொன்னை தவிர மற்ற எல்லா இடத்துல எந்த ராசியில் இருந்தாலும் கெடுதலை தரக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும் ராகு கேதுக்கள் அந்த குறிப்பிட்ட இடத்த அதிபதி நல்ல பலனை கொடுத்தா அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாரே தவிர நெகட்டிவ் பலன்களை குறைச்சி தான் கொடுப்பார். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சியினுடைய பலன்கள் எப்படி என்ஹான்ஸ் பண்ணுமா இல்லை டெப்ரிஷியேட் பண்ணுமா அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் ஒரு நல்ல ஜோதிடரை உங்கள் ஜாதகத்தை கொண்டு அலசி ஆராய்ந்து பலன்களை தெரிந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். சிம்ம ராசி. அன்பிற்குரிய சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சப்தமஸ்தானத்துக்கு ராகு வராரு. ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பை ஏற்படுத்துவார்.
உங்களுடைய ஆரோக்கியம், வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் ரெண்டு பேருக்குமே உடம்பு படுத்தும். அது உடம்பு படுத்தும்னா உணவு ஒவ்வாமை, ஸ்கின் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இப்போ கெடுக்க போகிறது யாருன்னு கேட்டால் உங்களுடைய உங்கள் கணவன் இல்லை உங்கள் மனைவி. இவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துலையும் சரி, உங்கள் ஆரோக்கிய விஷயத்துலையும் சரி, நீங்களே கெடுத்துக்கிட்டால் தான் உண்டு. வெளியாள் யாரும் உங்களுக்கு கெடுதலே பண்ண மாட்டாங்க. ஏன்னா வெளியாள்லாம் வந்து கெடுதல் பண்ணிட்டு உங்களுக்கு சிக்கலை கொடுத்துட்டு குடும்பத்தை குழப்பிட்டு போயிட்டாங்க. அவங்க தள்ளி விலகி நிற்கிறாங்க. இப்போ அவங்கள வந்து எந்த பிரச்சனைக்கும் உள்ளே இழுக்காதீங்க. நீங்களே கடந்த காலத்தில் செய்த தவறுகளுடைய தாக்கம் இப்பொழுது இருக்கும். கடந்த காலத்தில் எங்கேயாவது போயிட்டு ஏதாவது சாப்பிட்டு வந்திருப்பீங்க, இல்லை கடந்த காலத்தில் எதையாவது பழக்கத்தை தப்பான பழக்கத்தை ஏற்படுத்தியிருப்பீங்க, இல்லை கடந்த காலத்தில் நண்பர்கள் யாராவது ஏற்படுத்தின பழக்கம் உங்ககிட்ட இப்போ இருக்கும். அதனுடைய ஆரோக்கிய சங்கடம் இப்பொழுது இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்பை கவனமாக பார்த்துக்கணும். யூரினரி இன்ஃபெக்ஷன், மலச்சிக்கல் போன்ற விஷயங்கள், மர்மஸ்தானங்களில் இன்ஃபெக்ஷன் வர்றது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து அடுத்தவங்களுடைய ட்ரெஸ்ஸை பயன்படுத்தக்கூடிய நபராக இருந்தால் உங்களுக்கு ஆரோக்கிய கேடு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களை நேர்படுத்திக்கணும். உங்களை வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணி உங்களை வந்து ஒரு சீர்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த rahu ketu peyarchi பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. சுத்தபத்தமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆனால் கேது உங்களுக்கு ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்துவார். உங்களுக்கு இப்போ தான் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணணும், இந்த கோயிலுக்கு போகலாமா அந்த கோயிலுக்கு போகலாமான்ட்டு ஊரில் இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போகணும்னு தோணும். அந்த மாதிரி போகும்பொழுது தான் ராகு உங்களுக்கு இன்ஃபெக்ஷனை கொடுப்பாரு. அதுவும் குறிப்பாக மலைப்பாங்கான இடம் இல்லை காடு சார்ந்த இடங்களுக்கு போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போகணும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷ ஜந்துக்களின் தாக்கம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யானை, பூனை, நரி, எலி இந்த மாதிரி எந்த மிருகமாக இருந்தாலும் சரி, காட்டில் இருக்கிற மிருகமாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற மிருகமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆரோக்கிய பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக மலைவாழ் மக்கள், இந்த கோயம்புத்தூர் சைடில் இந்த யானைகள் வரும் இடத்துல இருக்கிறவங்க, புலி சிங்கம் இருக்கக்கூடிய ஏரியாவில் வாழ்கிறவங்க, குஜராத்தில் கிர் ஃபாரஸ்ட் அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த நாலுகால் பிராணிகள்கிட்ட கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. அனாவசியமாக நீங்கள் போக மாட்டீங்க, அதுங்க வழியில் வந்து உங்களை அடிச்சுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. ஸோ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ராகு அறுபது சதவீத சதவிகிதம் நற்பலன்களை தருவார். மீதி நாற்பது சதவிகிதம் கூட இருக்கிறவங்களால் சிக்கலை ஏற்படுத்தும். ஆனால் கேது எழுபது சதவீதம் உங்களுக்கு நற்பலன்களையும் ஞானத்தையும் வழங்கக்கூடிய வகையில் இருக்கார். சில புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ரானமி இந்த மாதிரி விஷயங்கள், இது சான்ஸ்கிரிட், அதாவது இல்லாத ஒரு சப்ஜெக்ட், சான்ஸ்கிரிட்லாம் படிக்கிறதே இல்லை, இப்போ யாரும் இல்லை, நான் எதுக்கு படிக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்க இப்போ மெனக்கெட்டு உட்காந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வித்தியாசமான வெளிநாட்டு படிப்பையும் படிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக புதிய அறிவு விருத்தியை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும், சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும், ஆக்சுவலாக இது வந்து பன்னெண்டு ராசிக்குமே சொல்கிறேன், துர்கா சப்த ஸ்லோக்கிய இந்த rahu ketu peyarchiயில் படிச்சுட்டு வாங்க. சனி பாதிப்பும் இருக்காது, குரு பாதிப்பும் இருக்காது, rahu ketu பாதிப்பும் இருக்காது. இது எல்லா ராசிக்கும் பொருந்தும். குறிப்பாக சிம்ம ராசிக்கு துர்கா சப்தஸ்லோகி துர்க்கை வழிபாடு ப்ளஸ் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சக்கரத்தாழ்வாரில் இருக்கக்கூடிய அந்த நரசிம்மரையும் அந்த சக்கரத்தாழ்வாரையும் வழிபட்டு வாருங்கள். வியாழக்கிழமை தோறும் அங்கே போயிட்டு ஒரு பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் மனசுக்குள்ளார ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் வரும். உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்பட்டு தவறுகளை பகுத்தாராய்ந்து உங்களை விளக்கி கொண்டு காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய யோகத்தை அந்த சக்கரத்தாழ்வார் ஏற்படுத்தி கொடுப்பார். ராகு கேதுக்களினால் ஏற்படுகின்ற பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பலன்கள் அதிகப்படியான நற்பலன்களை வாரி வழங்கிடவும் சங்கடமான பலன்களில் அதனுடைய தாக்கம் குறைவாக இருப்பதற்கும் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் சேர்த்து செய்வது நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குது, குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது, அடுத்த ரெண்டு வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு விருப்பப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு டைரக்ட் கன்சல்டேஷனுக்கோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு கன்சல்டேஷன் பெறலாம். அதற்கு தனி சார்ஜஸ் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் கஷ்டங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.